அனைவருக்கும் என் இனிய அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். இருபத்தி எட்டு நான்கு ரெண்டாயிரத்தி பதினேழு வெள்ளிக்கிழமை மாலை நாலு நாற்பது வரை கிருத்திகை நட்சத்திரம், அதன் பின்னர் ரோகிணி நட்சத்திரம். இன்று நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நாலு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. இன்றைய ஜோதிட தகவலில் வந்து சுக்கிரன் தன்னுடைய பன்னிரெண்டு ராசிகளில் சஞ்சரிக்கும் போது என்ன பலம் பெறுகிறார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மிதுன ராசி, தனுசு ராசி, மகர ராசி, கும்ப ராசி. இந்த ராசிகளில் வந்து சுக்கிரன் இருக்கும்போது நட்பு பலம் பெறுது. அதாவது சுக்கிரனுடைய பலம் நல்ல முறையில் அதனுடைய பயன்கள் எல்லாம் கிடைக்கும்னு அர்த்தம். கடக ராசி, சிம்ம ராசி, தனுசு ராசி இந்த ராசிகளில் வந்து சுக்கிரன் பகை பெறுறார். அதாவது சுக்கிரனுடைய பலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு அர்த்தம். ரிஷப ராசியும் துலா ராசியும் சுக்கிரனுடைய சொந்த வீடு, அதை ஆட்சி பெறுகிறதுனால அந்த இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது பலன்கள், சுக்கிரனுடைய பலன்கள் எல்லாம் அதிகமாக கிடைக்கும். மீன ராசியில் உச்ச பலமும் கன்னி ராசியில் நீசமான பலமும் கிடைக்கிறது. கன்னி ராசியில் நீச பலம்னா பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பகை வீட்லேயும் நீச வீட்லேயும் இருக்கும் பொழுது, அதாவது சொத்துக்கள், மகளுக்கு மகள், மனைவி, மருமகள், அப்புறம் வாகனம் அனுபவிக்கிற தன்மை, ஆடம்பரமாக வாழ்கிறது, இதிலெல்லாம் வந்து பிரச்சனையை வந்து கொடுக்கும். அப்போ ஒருத்தருக்கு மனைவி மூலமாக பிரச்சனை வரலாம், ஒருத்தருக்கு மகள் மூலமாக பிரச்சனை வரலாம், ஒருத்தங்களுக்கு மாமியார் மருமகளுக்குள்ள பிரச்சனை வரலாம். இதெல்லாமே சுக்கிரனுடைய பலம் குறையும் பொழுது நடக்கக்கூடிய விஷயங்கள். இதை வந்து உங்களுடைய ஜாதகத்தில் எந்த இடத்துல சுக்கிரன் பலம் பெற்றிருக்காரா, பகை பெற்றிருக்காரா, இல்லை நீச பலம் வாங்கியிருக்காரா அப்படிங்கும்போது அது ஒரு சுக்கிரனுடைய பலன்கள் கூடுதலாகவோ குறையாகவோ இல்லாமலே கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது நீச பலன் பெற்றா இல்லை பகை பலன் பெற்றா அதுக்கு என்னென்ன பரிகாரங்கள் பண்ணணும், என்ன பண்ணால் அந்த பலம் கிரகத்தோட பலத்தை அதிகப்படுத்த முடியும் அப்படிங்கிற video பதிவு வரக்கூடிய காலங்களில் பதிவிடுவேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நிச்சயமாக வருஷ வரக்கூடிய பதிவுகளில் நம்ம அதை பார்ப்போம். இன்று ராசி பலன். மேஷம், அரசு சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு நன்மை ஏற்படும். மகனுக்கு வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல தகவல்கள் வரும் நாள். இன்று முயற்சி செய்வது நல்ல பயனை கொடுக்கும். வேலை பார்க்கும் இடத்தில் பதவி உயர்வு எதிர்பார்த்திருப்பவர்களுக்கு நல்ல தகவல்கள் கிடைக்கும் நாள். சிலருக்கு அதிகாரிகள் மூலம் நல்ல தகவல் பாராட்டும் கிடைக்கும். குடும்பத்தில் யாருக்காவது ஒருவருக்கு முதுகு வலி ஏற்படுவது இல்லை தலைவலி பிரச்சனையால் மருத்துவமனை செல்ல நேரிடும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை. ரிஷபம், தாயாரின் உடல்நிலை சம்பந்தமாக கவலை கொள்ளக்கூடிய நாளாக இன்று அமையும். சிலரது கால் பாதவலி, அதாவது நடக்க முடியவில்லை என்று கவலைப்படக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். சனீஸ்வர பகவானை வழிபட்டு வாருங்கள், குறைவு. வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் இருந்த டென்ஷன்கள் குறையும். தொழில் புரிவோருக்கு சில பெரியவர்களின் வழிகாட்டுதல் அல்லது உதவி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். இன்று அம்மன் கோவில் சென்று வழிபட்டு வருவது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் சிவப்பு. மிதுனம், மொபைல் ஃபோன் ரிப்பேர் ஆகலாம். சிலர் மொபைல் மாற்றம் செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகும். வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமுடன் செல்வது இன்று நல்லது. வேலை பார்க்கும் இடத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் முடிவுக்கு வரும் நாள். நண்பர்களுடன் சில மன வருத்தங்கள் ஏற்படலாம். தொழில் சார்ந்த திட்டங்கள் வெற்றியை தரும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் ஆரஞ்சு. கடகம், கண்வலி ஏற்படலாம். சிலருக்கு கண் கண்ணாடி மாற்ற வேண்டிய சூழ்நிலை வரலாம். தந்தையின் உடல்நிலையில் அக்கறை தேவைப்படும் நாள். தொழில் நிறுவனத்திற்கு தேவையான அரசு ஆதரவு கிடைக்கும். அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள் செய்து முடிப்பீர்கள். வேலை பார்க்கும் இடத்தில் அமைதியுடன் மன அமைதி ஏற்படக்கூடிய நாளாக அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. சிம்மம், தந்தையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கும். சிலருக்கு இதுவரையில் இருந்து வந்த மருத்துவ செலவு குறையும். வேலை பார்க்கும் இடத்தில் அதிகாரிகளுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறைந்து மன மகிழ்ச்சி தரும் நாளாக இன்று அமையும். தொழிலிலும் நெருக்கடிகள் குறைந்து நிம்மதி ஏற்படக்கூடிய நாள் இன்று. தவிர்க்க வேண்டிய நேரம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் கருப்பு. கன்னி, இதுவரையில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும் நாள். சிலருக்கு நண்பர்கள் உதவி கிடைக்கும். வரன் எதிர்பார்த்திருப்பவர்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கும். வேலை பார்க்கும் இடத்தில் இடமாற்றம் விரும்புவீர்கள். சிலர் வேலையை விட்டுவிடும் எண்ணம் மேலோங்கும். அவசரப்பட வேண்டாம். தொழில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாளாக அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. துலாம், அரசு சார்ந்த விஷயங்களில் சிறிய பிரச்சனைகள் உருவாகலாம். சிலரது மகனுக்கு உடல்நிலை சார்ந்த ப பிரச்சனைகள் ஏற்படும். இன்று மாலை சிறிது தூர பயணம் மேற்கொள்ள நேரிடலாம். நண்பர்கள் அல்லது உறவினர்களால் சிறு கருத்து வேறுபாடு உருவாகும். இன்று சிவாலயம் சென்று சிவனை வழிபட்டு வாருங்கள். மன அமைதி கிடைக்கும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை.
விருச்சிகம், மருத்துவ செலவு ஏற்படும் நாள். தலைவலி பிரச்சனை ஏற்படும். சிலருக்கு தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து நீங்கும். வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்களால் மன உளைச்சல் ஏற்படலாம். அதிகாரிகள் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். தாய் வழி உறவினர்கள் மூலம் நன்மை ஏற்படக்கூடிய நாளாக இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் கருப்பு. தனுசு, வேலை பார்க்கும் இடத்தில் சிறு கவனக்குறைவு ஏற்படும். மொபைல் ஃபோனை கவனமுடன் எடுத்து செல்வது நல்லது. அதிகாரிகளின் உதவியும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். மாலைக்கு மேல் சிறிய தூர பிரயாணம் ஏற்படும். சிலருக்கு தொழில் சார்ந்த விஷயங்களுக்காக அரசு அதிகாரிகளை சந்திக்க நேரும். உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும் நாளாக இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் நீலம். மகரம், அரசு சார்ந்த நண்பர்கள் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார்கள். தொழில் சார்ந்த உதவிகள் கிடைக்கும். தொழில் மாற்றங்கள் மூலம் நன்மை ஏற்படக்கூடிய நாளாக அமையும். குடும்பத்தில் ஒருவருக்கு சிறிய மருத்துவ செலவு ஏற்படும். வாகனம் ஓட்டும் பொழுது கவனமுடன் செல்வது இன்று நன்மை பயக்கும். இன்று அம்மன் கோவில் வழிபாடு செய்வது சிறப்பு. தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் சிவப்பு. கும்பம், நண்பர்கள் உதவி கிடைக்கும். மனைவி வழியில் பணவரவு அல்லது சொத்துக்கள் மூலம் பணவரவு ஏற்படும். அரசு அலுவலகங்களுக்கு சொந்த விஷயமாக சென்று வரக்கூடிய சூழ்நிலை அமையும். வேலை பார்க்கும் இடத்தில் இருந்து வந்த நெருக்கடி குறையும் நாள். அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைப்பதன் மூலம் மன அமைதி ஏற்படக்கூடிய நாளாக இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் மஞ்சள். மீனம், கண் மருத்துவமனை சென்றவர்கள் அல்லது வயதான பெரியவர்களுக்கு ஒருவருக்கு மருத்துவ செலவு ஏற்படக்கூடிய நாளாக இன்று அமையும். நண்பர்கள் மூலம் அல்லது காதலர்கள் மூலம் மன உளைச்சல் ஏற்படும் நாள். எதிர்பார்க்கும் தகவல் வராமல் ஏமாற்றம் தரும். இன்று துர்க்கையம்மனை வழிபட்டு வாருங்கள். குடும்பத்தினருடன் ஆன்மீக பிரயாணம் மேற்கொள்வது சிறப்பு. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் பச்சை. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.